ஆறாவது மந்திரத்துல இதுக்கு தலைவியானவள் சக்தி. அதனால அவளுடைய ஆணைப்படிதான் பஞ்சபூதங்களும் தொழில் புரிகின்றன. எனவே அவளை வழிபடுவதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பகையெல்லாம் கூட வெல்ல முடியும் அப்படின்ற ஒரு சூட்சுமத்தை இந்த பாடல்ல சொல்றதா உணர்கின்றேன். மிக்க நன்றி. பாருங்கள் ரத்தன்மக்கர் ஐயா, வணக்கம்.
நன்றி. இன்றைய பாடலுக்கான சரவணன் ஐயா தரப்பிலிருந்து கொடுத்திருக்கிற விளக்கத்தை வாசிக்கிறேன். நேற்றைய பாடலில் உள்ளபடி ஏரொளி சக்கரத்திற்கான சாதகத்தை இடைவிடாமல் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்ற சாதகர்களின் உள்ளுக்குள் இருந்து இயங்குகின்ற சக்தியே அண்ட சராசரங்களில் இருக்கின்ற பராசக்தியாகவும் இருக்கின்றது. இந்த சக்தியே சாதகர்களுக்குள் இருக்கின்ற மூலாக்னிக்கு சரிசமமாக இருக்கின்றது. அதனால் சாதகருக்குள்ளிருந்து மேலெழுந்து வந்த ஏரொளி சக்கரம் ஏற்கனவே நேற்றைய பாடலில் பார்த்தபடி 5 பூதங்கள் மற்றும் அண்ட சராசரங்களுக்கும் விரிவடைகின்ற மந்திர ஒளிகள் போன்ற அனைத்திற்கும் இந்த சக்தியே மூல காரணமாகவும் இருக்கின்றது. அதனால் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்கின்ற மூலாக்னியும் வீறு கொண்டு எழுந்து மூலாதாரத்தில் இருந்து மேலேறி வருகின்ற அனைத்தினாலும் சாதகரின் உடலுக்கும் உலகத்திற்குமான தொடர்புகளை அறுப்பதாகவும் அதுவே இருக்கின்றது அப்படின்னு சரவணன் ஐயா கொடுத்துருக்காங்க. அம்மா கௌரி அம்மா வணக்கம். பாருங்க.
நன்றிங்க, அருமையா இருந்துச்சு. நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் 1286. மதித்திடும் அம்மையும் மாமாதும் ஆகும், மதித்திடும் அம்மையும் அங்கனல் ஒக்கும், மதித்தங்கு எழுந்தவை காரணம் ஆகில், கொதித்தங்கு எழுந்தவை கூடகிலாவே. The five elements manifest thanks to the will, creativity and wisdom of the mother. In themselves, the elements are opposed to each other. The elements do not constitute the cause, they are the effect. It is Parashakti who is the underlying cause and pervading harmony of the elements. மதித்திடும் அம்மையும் மாமாதும் ஆகும். நாம் வணங்கும் அம்மையே நம்ம போன பாட்டில் பார்த்தோம் இல்லையா, நம்ம வந்து சித்திகள்லாம் கிடைக்கப்பெறும். அந்த பஞ்சாட்சரம் வந்து மந்திரமாக ஆறு ஆதாரங்களையும் விரியும் போது நமக்கு சித்திகள்லாம் கிடைக்கப்பெறும் அப்படின்றத பார்த்தோம். இப்போ வந்து அந்த சித்திகள் எல்லாம் கிடைக்கப்படுறதுக்கும் எல்லாத்துக்கும் தலைவியா இருக்கிறவ வந்து நம்ம அன்னை தான் அப்படின்றத சொல்றாங்க. மதித்திடும் அம்மையும் மாமாதும் ஆகும். நம்ம வணங்கும் அம்மையே பராசக்தியே இதற்கும் தலைவி, இந்த சித்திகளுக்கும் தலைவியாக இருக்கிறார். மதித்திடும் அம்மையும் அங்கனல் ஒக்கும்.
நாம் வணங்கும் அம்மையே நமக்குள்ள இருக்க குண்டலினி சக்தியாகவும் அவளே அதுவே அவளாகவே இருக்கிறாள், அவளுக்கு ஒப்பானவள் அப்படின்றாங்க. நம்ம எல்லாருக்குள்ளேயும் பராசக்தியே குண்டலினி சக்தியாகவும் இருக்கிறாள் அப்படின்றது. மதித்து அங்கு எழுந்தவை காரணமாகில், மதித்தங்கு எழுந்தவைனா இந்த பஞ்சாட்சரம் மூலமாக அந்த மந்திரங்கள் நம்ம பார்த்தோம். சித்திகள்லாம் அந்த பஞ்சாட்சரம் மாத்தி மாத்தி போடும்போது அந்த சித்திகள்லாம் வாய்க்கப்படுறோம்னு. அந்த மாதிரி எழுந்த மந்திரங்களுக்கெல்லாம் காரணமா இருக்கிறது பராசக்தி தான். சில பதிகத்துல காரணம் போட்டிருக்கு, சில இது பதிவுல வந்து மாரணம்னு போட்டிருக்கு. மதித்தெங்க எழுந்தவைக்கு காரணமாக இருக்கிறது பராசக்தின்னு பார்க்கலாம். மாரணமாக இருக்கிறதுனா நம்மகிட்ட இருக்க அது ஒரு அந்த சித்தியில இருக்கிற ஒரு இதுவும் மாரணம்னு நேத்து பார்த்தோம். அழிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அது புறத்துல இருக்க விஷயங்களை அழிக்கக்கூடியதுங்கிற மாதிரிதான் பார்த்தோம். இந்த இதுல வந்து அது நமக்குள்ள அந்த இருக்கிறப்ப அந்த சித்திகள் வந்து அகத்துக்குள்ளேயும் நமக்கு வேலை பார்க்கும். அது எப்படின்னா தீய எண்ணங்களை அழிக்கிறதாகட்டும் இருக்கட்டும், ஒரு கடவுளை வந்து வசியப்படுத்தி நமக்கு நம்ம மேல்நிலைக்கு போகிறதுக்காக அந்த சித்திகள் வந்து வாய்க்கப்படுறதாகவும் இந்த பாட்டுல உணர முடியுது. நல்ல நல்ல அந்த சித்திகளை வந்து நம்மளோட முன்னேற்றத்துக்கும் நம்ம சிவனை நோக்கி போறதுக்கும் உறுதுணையா இருக்கிறதுக்காகவும், ஏன்னா இந்த ஸ்தூல உடம்புல இருக்கிற வரைக்கும் இந்த நவக்கிரக கட்டுப்பாட்டுல தான் இருப்போம். அதுல இருந்து தன்னை நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கும் நம்ம இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை பகையறி சக்கரம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த சித்திகளையும் நம்ம யூஸ் பண்ணி நம்மளோட பகைகளையும் நீக்கிக்கலாம் அப்படிங்கிறதையும் பாக்குறேன். அந்த பகைன்னு பார்த்தா நம்ம ஆணவ மனத்துல இருந்து வந்ததுதான் பகை எல்லாமே சொன்னோம். அது 6 வகை பகை, 7 வகை பகைன்னு சொல்றாங்க. அது வந்து காமம், காமம்னா ஆசை, குரோதம், கோபம், மோகம் வந்து மயக்கத்தை கொடுக்கறது, மயக்கம், பற்றுதல் அதெல்லாம். லோபம் வந்து பேராசை, மதம் வந்து திமிர், மாச்சரியம் வந்து பொறாமை, அப்புறம் பயம், இதெல்லாம் வந்து நமக்கு பகையா இருக்கும். நம்ம இப்ப இந்த இதுபடி வந்து நம்ம ஆக்ஞா சக்கரத்துல அந்த மந்திரம் எல்லாம் குவியறதா பார்த்தோம். இது தாண்டி நம்ம மேல போனோம்னா இந்த வினைகள் எல்லாமும் நம்மளை வந்து தொடாம இருக்கணும்னா நம்ம இந்த சித்திகள் பராசக்தியின் அருளால நமக்கு அந்த சித்திகள்லாம் இருக்கிறப்ப நம்ம அதை யூஸ் பண்ணி வினைகள்ல இருந்து நம்மளை காப்பாத்திக்க முடியும். கொதித்து அங்கு எழுந்தவை கூடகிலாவே. கொதித்து அங்கு எழுந்தவைன்னா நம்ம வினைகளால் எழுந்த விஷயங்கள்.
இப்ப இந்த பஞ்சாட்சரத்தினால, இந்த பஞ்சாட்சர மந்திரத்தினால நமக்கு வந்து சித்திகள் கிடைச்சது. நமக்குள்ள இருக்க பஞ்சாட்சரமா இருக்கிற பஞ்சபூதங்கள ஆட்சியில இருக்கிறது நவக்கிரக ஆட்சியில தான் இருக்குது. அதுல இருந்து வர வினைகள்ல இருந்து வினைகள்லாம் எழுந்தவை கூடகிலாவே, அது நம்மளோட சேராது, நம்ம அதை நெருங்காது. அதுக்கு காரணம் நம்ம பராசக்தியோட அருளால அந்த சித்திகளும் வாய்க்க பெற்று இருக்கிறதுனால நம்ம வந்து வினைகள்ல இருந்து காப்பாத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் இதை புரிஞ்சிக்க முடியுது. நன்றி, அனைவருக்கும் நன்றி. கிருத்திகாம்மா வந்திருக்காங்களா? எனக்கு வேற யாரும் காமிக்கல.
வந்திருக்காங்கம்மா, வந்திருக்காங்க.
வாங்கம்மா கிருத்திகாம்மா, வாங்கம்மா, வணக்கம்மா.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த பாட்டோட ஒரு ஒரு முக்கியமான தன்மை வந்து நம்ம ரொம்ப கிளியரா பார்க்கணும். அது என்ன அப்படின்னாக்கா, கூடகில் ஆவி அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய ஒரு ஒரு முக்கியமான வார்த்தை. அதை வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே முடியாது. எது கூடகிலாவே? கொதித்து அங்கு எழுந்தவை கூடகிலாவே. இப்ப கூடகிலாவே அப்படின்னா நடக்காதுன்னு அர்த்தம். என்னது இது வந்து கொதித்து அங்கு எழுந்தவை கூடகிலாவே அப்படின்ற. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நடக்காது, அது ஒன்று சேர்ந்து ஏரொளியாக மாறாது, நடக்காது, ஏரொளியாக மாறாது. அதுதான் அந்த பாடலினுடைய முக்கியமான விஷயம். நம்ம அத மனசுல ஏத்திக்கணும். எப்போ எப்படி அது ஏரொளியாக மாறாது அப்படின்னா, அது கொதித்து எழும்போது. எது கொதித்து எழும்போது? மதித்து அங்கு எழுந்தவை காரணமாகி. அப்ப எது மதித்து அங்கு எழுந்தது அப்படின்னாக்க, நம்ம முன்னாடி பார்த்த இந்த 6 விஷயங்கள் இல்லைங்களா? நம்ம அப்போ ஒரு செயல் பண்றோம் அப்படின்னாக்க அந்த செயலுக்கு உண்டான விளைவாக எது வருகிறதோ அது வேற, அதை பத்தி இல்ல, பக்க விளைவுகளை பத்தி நம்ம பேச வரல. ஆனா இந்த இடத்துல அதுக்காக பண்ணக்கூடாது. நம்ம நம்ம இந்த இந்த மாரணம் தம்பனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வசியம் ஆகர்ஷணம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னாக்கா மந்திர வித்தை. இத வந்து நம்ம இதை செய்வதற்காக நமக்குள்ள நிகழணுமே தவிர இதை செய்வதற்காக நம்ம வந்து ஏரளி சக்கரத்தை பயன்படுத்த முடியாது. அப்படி நடந்தா அது பயனை தராது. என்ன பயனை தராது அப்படின்னாக்க, அம்மையால் மதிக்கத்தக்க ஒரு பெரிய பயனை தராது. அம்மையால் மதிக்கத்தக்க பயன் என்னது அப்படின்னாக்க, அவளோடு இணைந்து இறையம்பெருமான் காலடியில் சென்று சேர்வதற்கான வழியாக இருப்பது. இந்த ரெண்டு மந்திரம் இன்னும் கூட இன்னும் அடுத்த மந்திரமும் வரும். இந்த மூணு மந்திரத்தையும் நம்ம சேர்ந்து பார்க்கும்போது ஒரு சூட்சுமமான ஒரு செய்தி இருக்கு. என்ன அப்படின்னாக்க, இதை வந்து நம்ம வந்து ஒரு காலகட்டத்துல இப்போ இந்த நிறைய பாக்குறோம். நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்க, ஒரு மருந்தாக பயன்படுத்தக்கூடிய சில விஷயங்களை நம்ம எதுவா பயன்படுத்துறோம் அப்படின்னா அடிக்ஷனுக்காக பயன்படுத்தக்கூடியது. இப்போ நிறைய வாசிக்கிறோம் நம்ம, ஸ்டாம்ப்ல தடவின அந்த மருந்து வந்து ஸ்டாம்புக்கு பின்னாடி தடவுறது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு அடிக்ஷன் ஆகுது, டிஸ்பிரின் வந்து அடிக்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் இன்னும் என்ன சொல்றது, இன்னும் அடுத்த லெவல் போனீங்கன்னா இந்த ஜீக்கப் மாதிரியான இருமலுக்கு உண்டான காய்ச்சலுக்கு உண்டான சாதாரண ஆன் the counter வாங்கக்கூடிய மெடிசன்ஸ் வந்து இவங்க வந்து இதா உபயோகம் பண்றாங்க, ட்ரக்ஸா உபயோகம் பண்றாங்க அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்திற்காக அதை ஒரு மருந்தாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து தவறா பயன்படுத்துறோம். அந்த மாதிரி நமக்குள்ளே அந்த ஏரொளி சக்கரத்தை பயன்படுத்தி இறையம்பெருமான் காலடியில் சேர்வதற்கு உண்டான ஒரு விஷயத்தை வந்து இந்த மாதிரியான அபிசார பிரயோகம்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாமே அப்படி பண்ணக்கூடிய ஒரு விஷயமாகவும் மாற்றி பயன்படுத்தியவர்கள் இருக்கிறாங்க, இன்னமும் இருக்கு. அது ஒரு தனி வகையான வழிபாடு. அந்த அந்த விஷயத்த தான் இந்த இடத்துல தொட்டு பார்க்கிறார் அவர். ஆனா அதை வந்து வெளிப்படையா சொல்லல, அப்படியே பூடகமா சொல்லிட்டு போறார். என்ன சொல்லிட்டு போறாரு? நேத்து என்ன சொன்னாரு? மாரணம் ஆகாது, மாரணம் ஆரியல்பாக கொள்பவருக்கே அப்படின்னா இதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னா, இந்த மாரணம்ங்கிறதுக்கு நம்ம வந்து நேத்தே பார்த்தோம், அது வந்து கொல்லக்கூடிய தன்மை அப்படின்னு பார்த்தோம். இந்த கொல்லக்கூடிய தன்மை எப்ப வரும்? நம்ம பயப்படும் போதுதான் வரும். நம்ம பயந்தா எதிராளியே கொல்லுவோம், அதுதான் அந்த இடத்துல விஷயம். அப்ப அது அந்த பயமற்ற தன்மை, இது எல்லாமே என்னவாகும்னா ஆட்டோமேட்டிக்கா விளையும். இது ஒரு பக்க விளைவு. நம்ம மேல போகும்போது நம்ம அம்மா மடியில இருக்கும்போது பயப்படுவோமா? பயப்பட மாட்டோம். அப்ப அந்த மாதிரியான நிகழ்வாக இது நடக்கும், அவ்வளவுதான் அந்த இடத்துல விஷயம். ஆனா அதற்காக நாம் பண்ணினா மதித்திடும் அம்மையும் மாமாதுமாகும், மதித்திடும் அம்மையும் மங்களால் மங்கனல் ஒக்கும் அப்படின்றார். அப்ப யார் அவள்? மதித்திடும் அம்மையும். நம்ம இத்தனை நாள் அந்த ஏரொளி சக்கரத்தை நமக்கு நம்முள்ளே இயக்குபவள் யாராக இருக்கிறாள் அப்படின்னா அம்மைன்னு பார்த்தோம். அந்த அம்மை வந்துதான் அம்மையினுடைய பேரருளினால் நம்ம வந்து ஒளி உடலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த இடத்துல ஒன்னொன்னுக்கும் உண்டான நிறங்கள் இருக்கு. அந்த நிறத்துல பயத்திற்கு உண்டான நிறம் கருமை என்னைக்குமே. அப்ப அந்த கருமையை அகற்றி விட்டு நம்ம வந்து மேலே சென்று கொண்டிருக்கிறோம். அப்பொழுது மதித்திடும் அம்மையும் மாமாது ஆகும். அப்போ யாரு யாரு மதிக்கிறது? அனைத்து உயிர்களும் மதிக்கின்ற அம்மை. அதான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். அனைத்து உயிர்களும் மதிக்கின்ற அம்மை அவள்தான் யாரு அப்படின்னா மாமாது ஆகும். இங்க எதற்கு மாமாதுவாக இருக்கிறாள்? இந்த ஏரொளி சக்கரத்திற்கு தலைவியாக இருக்கிறாள். இந்த அகில உலகத்திற்கே தலைவியாக இருக்கிறாள். இந்த பிரபஞ்சத்திற்கு, இந்த பிரபஞ்ச அனைத்து உயிர்களுக்கும் அவள் தலைவியாக இருக்கிறாள். அதனாலதான் சொல்றாங்க மதித்திடும் அம்மையும் மாமாது ஆகும், மதித்திடும் அம்மையும் அம் கனல் ஒக்கும். எந்த கனல் ஒக்கும்? இந்த நம்மோடு இருக்கக்கூடிய அந்த கனலில் அவள் உள்ளிருந்து எழும்பக்கூடிய ஒரு விஷயத்தை செய்கிறாள். எப்பொழுது? அந்த ஏரொளி சக்கரத்தை நாம் வந்து சரியான முறையில் உபயோகிக்கும் பொழுது. அததான் சொல்றாரு, மதித்து அங்கு எழுந்தவை காரணமாகில் மதித்து அங்கு எழ வேண்டும். மதித்து அங்கு எழுதுறதுன்னா எப்படி? அது இயல்பாக அமைய வேண்டும். அதான் முன்னாடி சொன்னாரு, ஆறு இயல்பாக விரிந்தது அப்படின்னு சொன்னாரு. அப்போ இந்த அந்த அந்த அதனோட தொடர்பை தான் இந்த இடத்துல சொல்றாரு, மதித்து அங்கு எழுந்தவை காரணமாகில். அதுவே ஆட்டோமேட்டிக்கா நடக்கணும். நம்ம வந்து அதற்காக நோக்கம் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப அந்த நோக்கம் எதற்காக நாம் அதை செய்கிறோம் அப்படின்னு அந்த இங்கே எது நோக்கம்? இறையம்பெருமான் காலடியை சென்று சேர்வது, இந்த பிறவி பிணிவை நீக்குவது, உலகத்தாருக்கு ஒட்ட வாழ்வது, அவர்களுக்கு நன்மையை செய்வது, அவர்களுக்கு உண்டான விஷயங்களை. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த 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 பீஜ மந்திரங்களை உபயோகம் பண்ணும்போது நமக்கு மட்டுமல்ல இந்த உலகத்திற்கே பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் மதிக்கக்கூடிய செயல். யாரு மதிக்கக்கூடிய செயல்? அன்னை மதிக்கக்கூடிய செயல். அன்னை மதிக்கக்கூடிய செயல்னா அவ்வளவு பெரியவங்க. யாரு அன்னை எதற்காக மதிக்கணும் அப்படின்னா அதுதான் அத்தாரிட்டி நமக்கு, அவதான் அத்தாரிட்டி. அப்போ அவ யாரு? எல்லாரும் மதிக்கப்படுபவள். அப்ப இது ஒரு வருஷம் மாதிரி வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு என்ன சொல்லுவோம், திருமூலனே வந்து சொல்லிட்டாரு நான் சொல்றது சரின்னு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அப்ப யாரு திருமூலர்? இதை இயற்றியவர் அவர்தான் இந்த ஞானத்திற்கு மொத்த தலைவனாக இருந்து நமக்கு போதிப்பவர். இன்னும் சொல்ல போனா சட்ட நுணுக்கங்கள் பத்தி பேசுறோம், இல்ல ஒரு அரசியல் நகர்வு பத்தி பேசுறோம் அப்படின்னா அதுல தேர்ந்தவர், அதை எல்லாராலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒருவர் வந்து சொல்லணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அப்பேற்பட்டவள் தான் அவள். மதித்திடும் அம்மை, அவள் மதித்து அம்மையும் அங்கனல் ஒத்து எழும்பக்கூடிய அந்த விஷயங்கள் காரணமாகி, அப்போ அது அது தானா பக்க விளைவா நடக்கணும், நம்ம அதை நோக்கி போயிடக்கூடாது. கொதித்து அங்கு எழுந்தவை கூட இல்லாவை. அப்ப மதிக்கல அந்த இடத்துல, நம்ம வந்து இயல்பா நடக்கல, ஆறு இயல்பாக நடக்கவே இல்லை, அது மாறி இயல்பாக கொதித்து அங்கு எழுகிறது அப்படின்னா அது அந்த காடு அது அந்த காட்டை அழித்து விடும். ஒரு சின்ன பொறிதான், தீ தான். அந்த தீ வந்து சரியா பயணிக்கப்பட்டு நம்ம அக்னி வளர்ப்போம் வீட்டுல எல்லாம், அது பேணி வளர்த்து கொண்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துல அது அது பேணி வளர்க்கலன்னா அது பெருசா வளர்ந்து என்ன ஆயிடும், அந்த வீட்டையே அதை அழித்து விடும். அப்ப அது மாதிரி கொதித்து அங்கு எழுந்தவை கூட இல்லாதே, அப்ப அது வந்து பிரயோஜனம் இருக்காது. அப்ப நம்ம வந்து இந்த மாதிரியான விஷயங்களை தவறான ஒரு செயல்களுக்கு பயன்படுத்துவோம் என்றால் அது நம்மை கூட இல்லாது. எதை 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 செய்யக்கூட இல்லாது, அந்த இறையம் பெருமானோடு சேர்ந்து பயன் பெறுவதற்கு உண்டான செயலை செய்ய விடாது. கூட இல்லாது அப்படின்னா செய்ய விடாது, அப்போ அது நடக்காது அப்படின்னு ஒரு நெகட்டிவ் விஷயத்த வைக்கிறார். நெகட்டிவ் விஷயத்தை எதுக்கு வைக்கிறாரு? நீ சரியான விஷயத்துக்கு இதை உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத அறிவுறுத்துறதுக்காக வைக்கிறாரு. இதுல வந்து நிறைய சூட்சுமமான விஷயங்கள் இருக்கு. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த அடுத்த பாடல், அதற்கு அடுத்த பாடல், அதுக்கு அடுத்த பாடல்லாம் கூட இததான் திரும்பி திரும்பி சொல்லும். ஏன்னா இப்படி சொல்லும் போது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏழு சக்கரத்தினுடைய ஒரு பலன் என்ன விஷயம் அது அப்படின்னு, அதை அது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், அது எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு சொல்றது. நம்ம கத்தி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கத்தியை பயன்படுத்துற மாதிரி அது வந்து கூர்த்தீட்டப்பட்ட கத்தி, அதை வந்து பார்த்து கட் பண்ணும், இல்லைன்னா நம்ம கை கட் ஆயிடும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான இது தலைக்கு மேல் தொங்கக்கூடிய கத்தி தான் அது. அது அந்த அந்த கத்தியினுடைய வெளிச்சத்துல நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஆனா சொல்லுவாங்க, தர்மராஜா தலை மேல கத்தி இருக்கு அப்படிம்பாங்க. அவன் தர்மம் அதர்மத்தை தொட்டு விட்டால், அவன் தர்மம் தவறிவிட்டால் அது அவனுடைய தலையில் இறங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இது ஒரு கூர்மையான கத்தியாக இருக்கக்கூடிய விஷயம். அதை வந்து அம்மையினுடைய வழிகாட்டுதலின் பேரில் ஒரு நல்ல விஷயத்திற்காக பயன்படுத்த முடியும். அதை தவறாக பிரயோகம் செய்தோம் என்றால் அது நம்மை அழித்து விடும் அப்படின்னு ஒரு சொட்டு வைக்கிறார். அதுதான் இந்த இடத்துல முக்கியம். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதை புரிந்து கொள்ள எம்பெருமான் நமக்கு உதவி செய்யட்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்கம்மா. நான் நல்ல விளக்கம் கொடுத்தீங்க. அதுக்கு அந்த கூடகிலாவை அந்த இதுக்கு நல்ல விளக்கமா இருந்தது. ரொம்ப நன்றிங்கம்மா. அர்த்தநாரி ஐயா வாங்க ஐயா, வணக்கம்.
அம்மா விந்தியா அம்மா இருக்காங்க. நான் இந்த பாட்டை படிக்கவே இல்லை இதுக்கு முன்னாடி, அதனால எனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா விந்தியா அம்மா கூப்பிடுங்கம்மா.
சரிங்க விந்தியாம்மா வாங்கம்மா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1286வது திருமந்திரம், அம்மையாய் அருளும் சக்தி. திருமந்திரம். மதித்திடும் அம்மையும் மாமாதும் ஆகும். மதித்திடும் அம்மையும் அங்கனல் ஒக்கும். மதித்து அங்கு எழுந்து அவை காரணமாகில் கொதித்து அங்கு எழுந்தவை கூடகிலாவே. அருமையான திருமந்திரம். திருமந்திரத்தின் பொருள், அனைத்து உயிர்களுக்கும் தாயாக விளங்கும் தயாபரியும். தயா என்ற சொல்லின் பொருள் கருணை நிறைந்தவள். தாய் நமக்காக இறங்கி வந்து நம் மீது கருணை கொண்டவளாய் இருக்கிறாள். அவ யாரு அப்படின்னா மூல முதல்வியுமாக விளங்கும் மகா சக்தியே. மகா என்றால் பெரிய சக்தி, உயர்வான சக்தி என்று பொருளாகிறது. இந்த சக்கரத்தின் தலைவி ஆவாள். அவதான் தலைவி நமக்கு. இந்த அன்னையே அவளை பணிபவருக்கு அவர்கள் பகை என்னும் இருள் அழித்து ஒளி தரும் சோதி சுடராகவும் சக்கரத்தில் விளங்குவாள். அம்மையின் அருளாலேயே அதைத்தான் திருமந்திரத்துல பதிவிட்டுள்ளார் திருமூலர். மதித்து அங்கு எழுந்து அவை காரணம்னு பதிவிட்டுள்ளார். ஐம்பூதங்களும் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்ச பூதங்களும் அங்கு இயங்கும் அம்மை அருள் இன்றேல் அவை அங்கு செயல்படும் ஆற்றல் இல்லாதனவும் ஆகும். அனல்னா ஒளி, ஒக்கும் அப்படின்னா இந்த இடத்துல போன்றதாகும். கூடகிலா என்ற சொல்லின் பொருள் செயல்படா. கழக வெளியீட்டில் உரையாசிரியர் நுட்பமாக பொருள் தந்துள்ளார். அனைத்து உயிருக்கும் நீங்கா அருள் புரிபவள் என மதிக்கப்படும் அம்மையும் குறித்த சக்கரத்தின் முதல்வியும் ஆகும். அம்மையையே பயில்வாருக்கு பகையை வெல்ல துணை செய்யும் அழகிய அனலை ஒத்து அவள் காணப்படுவள். அம்மை காரணமாக உடன் எழும் ஐம்பூதங்களும் தொழில் செய்யும். அம்மையின் ஆணையின்றி அவை எத்தொழிலும் செய்ய வல்லன ஆகா. அம்மையப்பனை அயராது நினைப்போம், அருள் பெறுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்கம்மா, அருமையா இருந்தது. வாங்கய்யா, அதனாரையா வாங்கய்யா, வணக்கம்.
இல்லைம்மா, நான் இன்னைக்கு எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆமா ஐயா,
என்னன்னா பாட்டை இப்பதான் கேட்டேன், வேற யாரோ சொல்லுங்க சார்.
ஐயா, ஐயா, அர்ச்சனா ஐயா, அந்த பாடல் இது பண்ணிட்டு தேவாரம்.